ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் 54. பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் மற்றும் இவரது நண்பர்கள் சிலருடன் ஒரு மார்கழி மாதத்தில் பாட்டியை தரிசிக்க கொடுமுடி டாக்டர் நடராஜன் ஐயா தோட்டத்திற்கு சென்றார்கள். தரிசிக்க செல்லும் முன் பாட்டிக்கு இட்லி, சாம்பார், சட்டினி மற்றும் சில இனிப்பு வகைகள், தண்ணீர் பாட்டில் மற்றும் புகையிலை, குளிர்பானங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு சென்றனர். இவரது நண்பர்கள் அனைவரும் பெருமாள் தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்பவர்கள். இவர்கள் அனைவரும் பாட்டியின் முன் அமர, நம் பாட்டி சித்தரோ இவர்கள் வாங்கி வந்த சட்டினியை பிரித்து தரையில் யூ வடிவில் வருமாறு தரையில் ஊற்றினார்கள். பின்னர் யூ வடிவத்தின் மைய பகுதியில் சாம்பாரை பிரித்து ஒரு கோடு வரைவது போல ஊற்றினார்கள். இதை பார்ப்பதற்கு அச்சு அசலாக பெருமாள் கோவில் மற்றும் வைணவ பெருமக்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் திருநாமம் போன்ற காட்சி கொடுத்தது. பாட்டி அதை இவர்களிடம் காட்டி, இதுதாண்டா நான் பெருமாளே நான் தாண்டா என்றும் கூறினார்கள். வந்த அனைவரும் பக்தி மேலிட கையெடுத்து கும்பிட்டு காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கோவிந்தா கோவிந்தா என்று நாமம் சொல்ல சொல்ல அவ்விடமே வைகுண்டமானது போல் இருந்தது. பின்னர் ஒரு சமயம் பேராசிரியர் டாக்டர் திரு சம்பத்குமார் இவரது நண்பர்கள் இதே போல் பாட்டியை சேவிக்க வந்த பொழுது பிரபஞ்சத்தின் இயக்கத்தில் இன்ஃபினிட்டி என்ற சொல் ஒரு வடிவம் எண் 8 போன்ற தோற்றமாய் உள்ளது என தன் மனதுக்குள் அசை போட்டுக் கொண்டே பாட்டியிடம் வந்து அமர்ந்தார் டாக்டர் சம்பத்குமார் அவர்கள். இந்த எண் 8 பற்றி பழனி கணக்கம்பட்டி ஞானவள்ளல் ஸ்ரீ பழனிசாமி சித்தர் அவர்கள் கூறியதாகவும் நாம் அறிந்துள்ளோம் ஏற்கனவே. இந்த பிரபஞ்ச 8 என்ற எண்ணை பற்றி பலவாறு சிந்தித்துக் கொண்டு இவர் வந்திருக்கிறார் என்பதை தனது மனக்கண்ணில் அறிந்து கொண்ட நம் பகவான் பாட்டி சித்தர் டாக்டர் சம்பத்குமார் அவர்களை பார்த்து, நான் வேறு 88 வேறல்ல என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நான் 88ஆம் நம்பர் காரிடா என்றும் சொல்லியிருக்கிறார். பாட்டி இவ்வாறு எண் 88 பற்றி கூறியவுடன் இதன் சிறப்பு யாது என சில ஜோதிடர்களிடம் கேட்டு தெரிந்து தெளிந்து கொண்டார் பேராசிரியர் டாக்டர் சம்பத்குமார் அவர்கள். அது யாதெனில், ஆன்மீகத்தில் உயர்வு, வாழ்வில் அமைதியை குறித்து தன்னிறைவை அடைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண் 88 ஆகும். நிதி பற்றாக்குறையை தீர்த்து வைக்கக்கூடிய எண் 88 ஆகும். பிரபஞ்சத்துடன் தொடர்பு படுத்தக்கூடிய எண் 88 ஆகும். ஆபத்து காலங்களில் உதவக்கூடிய எண் 88 ஆகும். அதிர்ஷ்டத்தின் குறியீடு இந்த எண் 88 ஆகும். மேலும் வெளிநாட்டினர் இந்த எண் 88ஐ ஏஞ்சல் நம்பர், அதாவது தேவதைகளின் எண் என கூறுகிறார்கள். எண் 88ஐ பற்றி பாட்டி சித்தர் பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் மட்டுமில்லாது ஏனைய பிற பக்தர்களிடமும் அவருடைய எண் 88 என திருவாக்கு அருளியது நமக்கெல்லாம் பின்னரே தெரிந்தது. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.